உண்மையை உரைக்கும் உன்னத குரல் சிலோன் மிரர் இன்றைய செய்திகள். வணக்கம். இன்றைய தினமும் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
சிலோன் மிரரின் செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்குள்ளான சம்பவத்தை முன்வைத்து அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் தொடங்கப்பட்ட வேலைநிறுத்தம் கைவிடப்பட்டுள்ளது. அதிகாரிகளுடன் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடு முழுவதும் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும் தொடங்கிய அடையாள வேலை நிறுத்தம் முடிவுக்கு வந்தது. காலி அக்மீமன தலகக பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பூசா சிறையின் முன்னாள் அதிகாரி சிறித தம்மிக்க கொல்லப்பட்டார். அவர் வீட்டில் இருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு துப்பாக்கிதாரிகள் அவரை சுட்டுக் கொன்றதாக போலீசார் தெரிவித்தனர். அந்த சிறை அதிகாரி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஓய்வு பெற்றார். இந்த கொலைக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. பல காவல் நிலையங்களால் விசாரிக்கப்பட்டு வரும் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் போலி பாஸ்போர்ட் மூலம் இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு வந்தபோது குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக கொழும்பு குற்றப்புலனாய்வு துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மற்றும் அவருக்கு எதிரான குற்றங்கள் பற்றிய விவரங்கள். பெயர் பாலச்சந்திரன் கஜேந்திரன், வயது முப்பத்து ஆறு, முகவரி எண் நூற்று இருபத்தி ஒன்பதின் கீழ் எட்டு, ஜம்பட்டா வீதி, கொழும்பு பதிமூன்று. இரண்டாயிரத்து பதினைந்து மூன்று மூன்று அன்று ஹெரோயின் கடத்தல் தொடர்பாக முகத்துவார காவல் நிலையத்தால் மாளிகாகந்தை மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்து ஒன்பது பன்னிரண்டு அன்று கொட்டாஞ்சேனை காவல் நிலைய எல்லைக்குள் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்த குற்றத்தில் சந்தேக நபராக உள்ளார். இந்த வழக்குக்காக சந்தேக நபருக்கு எதிராக புதுக்கடை மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தால் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் ஹெரோயின் கடத்தல் தொடர்பாக கொழும்பு குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டு கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்கில் சந்தேக நபருக்கு எதிராக திறந்த கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினெட்டு ஆறு இருபத்தி நான்கு அன்று கடலோர காவல் நிலைய எல்லைக்குள் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்ய உடந்தையாக இருந்ததற்காக புதுக்கடை மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் நடந்து வரும் வழக்கில் சந்தேக நபருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
நான் இராணுவத்தில் இருந்தபோது எனக்கு துப்பாக்கிச் சூடு நடந்தது. காயமடைந்த பிறகு இராணுவத்திற்கு செல்லவில்லை. பின்னர் சிறிது காலம் துறவியாக இருந்து துறவற வாழ்க்கையினையும் துறந்தேன். கொள்ளை சம்பவத்தில் கைது செய்யப்பட்டு ரிமாண்டில் இருந்து ஜாமீனில் வந்தேன். அப்போதுதான் மருத்துவர் அதிகாரப்பூர்வ இல்லத்திற்கு செல்வதை பார்த்தேன். அதன் பிறகுதான் அவரை பின்தொடர்ந்து சென்று இந்த குற்றத்தை செய்தேன் என்று அனுராதபுரம் போதனா மருத்துவமனை மருத்துவ அலுவலர் குடியிருப்பில் மருத்துவரை பலாத்காரம் செய்துவிட்டு தப்பிச் சென்று பதுங்கியிருந்த குற்றவாளி கல்நேவா போலீஸ் அதிகாரிகளின் விசாரணையில் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் போதனா மருத்துவமனை மருத்துவ அலுவலர் குடியிருப்பில் மருத்துவர் ஒருவர் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளி கைது செய்யப்பட்டு வாக்குமூலம் அளித்துள்ளார். கைது செய்யப்பட்ட கிரிபண்டேஜ் நிலங்க மதுரங்க ரத்நாயக்க என்ற பண்டி இராணுவத்தில் இருந்தபோது துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து பின்னர் துறவியாக இருந்துள்ளார். கொள்ளை வழக்கில் பிணையில் வந்த அவர் மருத்துவரை பின்தொடர்ந்து சென்று பலாத்காரம் செய்துள்ளார். மருத்துவர் பணி முடிந்த இல்லத்திற்கு திரும்பிய போது பின்தொடர்ந்து வந்த குற்றவாளி அவரை கடுமையாக பலாத்காரம் செய்து இரண்டு மொபைல் போன்களையும் திருடி சென்றுள்ளார். உடல்நிலை மோசமடைந்த மருத்துவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் விசாரணையில் குற்றவாளி தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். அவர் இராணுவத்தில் இருந்து தப்பியோடியவர் மற்றும் துறவியாக இருந்தவர் என்பது தெரிய வந்துள்ளது. குற்றவாளி மீது பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குற்றவாளியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் மொபைல் போன் அழைப்புகள் குறித்து ஆய்வு செய்யவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் பகுதியில் ஆயுதமேந்திய போராளிகளால் கடத்தப்பட்ட ரயிலில் இருந்த முன்னூறிற்கும் மேற்பட்ட பயணிகளை முப்பது மணி நேரத்திற்கு மேலான இராணுவ நடவடிக்கைக்கு பிறகு மீட்டதாக அந்நாட்டு இராணுவம் தெரிவித்துள்ளது. கடத்தப்பட்ட ரயிலில் நானூற்று நாற்பது பயணிகள் இருந்தனர். அவர்களில் நூறிற்கும் மேற்பட்டோர் இராணுவ வீரர்கள். இந்த நடவடிக்கையில் முப்பத்து மூன்று போராளிகள் கொல்லப்பட்டதாகவும் பாகிஸ்தான் இராணுவம் கூறியுள்ளது. நடவடிக்கை தொடங்குவதற்கு முன்பு போராளிகள் இருபத்தி ஒரு பணைய கைதிகளையும் நான்கு இராணுவ அதிகாரிகளையும் கொன்றதாக இராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். மேலும் சில பயணிகளை பணைய கைதிகளாக பிடித்து போராளிகள் வேறு பகுதிக்கு கொண்டு சென்றிருப்பது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அந்த எண்ணிக்கை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. பலோச் விடுதலை இராணுவம் என்று தங்களை அழைத்துக் கொள்ளும் ஆயுதமேந்திய போராளிகள் குழு பாகிஸ்தானின் குவெட்டாவில் இருந்து பெஷாவர் நோக்கி சென்ற ரயிலை தாக்கியுள்ளனர். நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் பலூச் அரசியல் கைதிகளை அதிகாரிகள் விடுவிக்கவில்லை என்றால் பணைய கைதிகளை கொன்றுவிடுவதாக போராளிகள் மிரட்டினர்.
மார்ச் முப்பது முதல் இண்டிகோ நிறுவனம் யாழ்ப்பாணம் திருச்சி இடையே தினசரி நேரடி விமான சேவையை தொடங்குகின்றது. இந்த விமான பாதை மீது அதிகமான கேள்விகள் உள்ளதால் இது அறிமுகப்படுத்தப்படுவதாக இண்டிகோவின் உலகளாவிய விற்பனை தலைவர் வினய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். வணிக மற்றும் மத பயணங்களுக்கு பிரபலமான இந்த பாதை இந்தியா இலங்கை பொருளாதார வளர்ச்சிக்கு ஆதரவாக இருக்கும் என அவர் கூறினார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு இடங்களில் வாள்வெட்டு தாக்குதல் நடத்திய கும்பலை சேர்ந்த மூன்று பேர் வாள்கள், ஆயுதங்கள், இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் போதைப் பொருட்களுடன் நேற்று கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்களை கைது செய்து விசாரணை நடத்தியதில் கடந்த வாரம் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் தொழிலதிபர் ஒருவரை வாளால் வெட்டி விரலை துண்டித்ததும் இந்த கும்பலை சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. இந்த கும்பல் யாழ்ப்பாணத்திலுள்ள தொழிலதிபர்களை வாளால் வெட்டி மிரட்டி கப்பம் வசூலிப்பதும் கூலிக்கு கொலை செய்வதும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபடுவதும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் இருந்து பெறப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் சந்தேக நபர்கள் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான கட்டுப்பணம் செலுத்துவதற்காக தேர்தல்கள் அலுவலகத்திற்கு வருகை தந்த போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், சண்முகநாதன் ஸ்ரீபவனந்தராஜா, தொகுதி அமைப்பாளர்கள், கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலரும் வருகை தந்திருந்தனர். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல பாடசாலை விளையாட்டு விழாவில் கலந்து கொண்ட விவகாரம் பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு வந்தது. அப்போது தற்போதைய சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன கூறிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தின. T V Chanaka M P Ashoka Ranwala அரசியல் நிகழ்வில் கலந்து கொண்டது குறித்து கேள்வி எழுப்பினார். அதற்கு பிரதமர் ஹரிணி தான் எந்த சட்டமும் இயற்றவில்லை என்றும் பள்ளிகளை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று மட்டுமே கூறியதாகவும் பதிலளித்தார். இதற்கு பதிலளித்த சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன அசோக ரன்வல சட்டமன்றத்தின் தலைவராகவே கலந்து கொண்டார் என்று கூறினார். ஆனால் அசோக ரன்வல தற்போது எம்பி மட்டுமே என்று சாணக்க சுட்டிக்காட்டினார். இருப்பினும் முன்னாள் சபாநாயகர் என்றாலும் அவர் சபாநாயகர் தான் என்று ஜகத் விக்ரமரத்ன மீண்டும் கூறினார். இது அவரது அரசியல் அறிவின்மையை காட்டுவதாக விமர்சனங்கள் எழுந்தன. இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. சபாநாயகரின் கருத்துக்கள் அவரது பதவிக்கு தகுந்ததாக இல்லை என்று பலரும் விமர்சித்து வருகின்றனர்.
பிரபல நடிகை மாலினி பொன்சேகா தற்போது நலமாக இருப்பதாக அவரது உறவினர் சமனலி பொன்சேகா தனது முகநூல் பக்கத்தில் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படத்திற்கு தலைப்பு சொல்லுங்கள் என்று அத்தையிடம் கேட்டேன். அதற்கு அவர் மிஷன் கம்ப்ளீட்டட் என்று போடுங்கள் என்றார். அதனால் அத்தை நலமாக இருக்கிறார். அவர் குணமடைய பிரார்த்தனை செய்த அனைவருக்கும் நன்றி என்று சமனலி பதிவிட்டுள்ளார். சமூக வலைதளங்களில் மாலினி பொன்சேகா இறந்துவிட்டதாக வதந்திகள் பரவிய நிலையில் இந்த பதிவு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. வங்காளதேச அணியின் முன்னணி துடுப்பாட்ட வீரர் ஆல்ரவுண்டரான மஹ்மதுல்லா சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். மஹ்மதுல்லா வங்காளதேச அணிக்காக இருநூற்று முப்பத்து ஒன்பது ஒருநாள் போட்டிகளில் விளையாடி ஐயாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பது ரன்கள் மற்றும் ஐம்பத்து இரண்டு விக்கெட்கள் வீழ்த்தியுள்ளார். தமனி எனும் இரத்த நாளத்தில் ஏற்படும் அடைப்பு காரணமாக இரத்த ஓட்டம் தடைப்பட்டு இரத்த குறைவு ஏற்படுகின்றது. இதன் காரணமாக பக்கவாதம், மாரடைப்பு, சிறுநீரக செயலிழப்பு போன்றவைகள் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் பக்கவாதம் மற்றும் மாரடைப்பை தடுப்பதற்கான தடுப்பூசியை சீன விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். சீனாவில் உள்ள நாங்ஜிங் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் இதற்கான நானோ தடுப்பூசியை தயாரித்து அதை எலிகள் மீது சோதித்துள்ளனர். இதில் எதிர்பார்த்த முடிவு கிடைத்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். பெருந்தமனி தடிப்பு தோலழற்சியின் முன்னேற்றத்தை தடுப்பது பி இருநூற்று பத்து எனும் புரதமாகும். இந்த தடுப்பூசி பி இருநூற்று பத்து ஆன்டிஜனை நுண்ணிய இரும்பு ஆக்சைடு நானோ துகள்களுடன் பிணைப்பதன் மூலம் செயல்படுகின்றது. இதன் மூலம் இந்த அடைப்புகளை ஸ்கேன் மூலம் கண்டறியவும் ஆஞ்சியோபிளாஸ்டி மற்றும் ஸ்டென்ட்களை பயன்படுத்துதல் போன்ற நடைமுறைகள் மூலம் சிகிச்சை அளிக்கவும் முடியும் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.